திருச்சிற்றம்பலம். இறை வழிபாட்டிற்கே உரிய இந்த இனிய மார்கழி திங்களின் இருபத்தி மூன்றாம் நன்னாளில் மாணிக்கவாசகப் பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சியின் மூன்றாவது பாடலே இன்றைய நம்முடைய சிந்தனைக்குரிய பாடலாகும். தற்பொழுது பாடலுக்குள் செல்லலாம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனர் செறிகழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் பொருள்: மகாதேவா, திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, எவராலும் அறிதற்கு அரியவனே, எங்களுக்கு அறிந்து அனுபவித்தற்கு எளிமையானவனே, அழகிய குயில்கள் கூவின, கோழிகள் கூவின, பறவைகள் ஒலித்தன, சங்குகள் முரன்றன, விண்மீன்கள் ஒளி குன்றின, உதயக்கதிரொளி தோன்றுகின்றது. திருவுள்ளத்தில் விருப்பம் கொண்டு எங்களுக்கு நல்ல வீரக்கழல் அணிந்த உன் திருவடி இரண்டினையும் காட்டுவாயாக. எம்பெருமானே, பள்ளியின்றும் எழுந்தருள்வாயாக என்பதாக அமைந்திருக்கின்றது இந்த இனிய பாடலின் பொருள். நன்றி. திருச்சிற்றம்பலம்.